என் தங்கமே, என் தங்க பிள்ளையே, உன் தொழில் வளர்ச்சி அடைய சரஸ்வதி தேவி அனுப்பிய வெள்ளி வீணை உன் வீட்டில் வைக்கப்பட்டால் அது உன் வாழ்க்கையின் திசையை மாற்றும் சக்தி கொண்டதாக இருக்கும். நீ பல நாட்களாக உன் உழைப்புக்கு உரிய பலன் கிடைக்கவில்லை என்று நினைத்தாயே, அதை இனி கடந்த காலமாக மாறும். வெள்ளி வீணை என்பது இசையின் கருவி மட்டுமல்ல, அது அறிவு, கலை, தொழில் நுட்பம், அறிவுத்திறன் ஆகியவற்றின் ஒளியை குறிக்கிறது. அந்த ஒளி உன் வாழ்க்கையில் இறங்கியதும் உன் தொழிலில் தடையாக இருந்த அனைத்தும் கரைந்து போகும். என் தங்க பிள்ளையே, நீ ஒரு நாள் கனவு கண்டாய், என் தொழில் பெருக வேண்டும், என் பெயர் உயர வேண்டும், மக்கள் என்னை மதிக்க வேண்டும் என்று. அந்த கனவுகள் சத்தியமாகும் தருணமே இந்த வெள்ளி வீணை உன் வீட்டில் வைக்கப்படும் நாள். அது உன் கைகளில் படும் போது உன் சிந்தனைகளில் வெளிச்சம் பிறக்கும். நீ முடிவெடுக்கும் போது குழப்பமின்றி தெளிவாக இருக்கத் தொடங்குவாய். உன் உழைப்பில் மகிழ்ச்சி காண்பாய். உன் அருகில் இருந்தவர்கள் கூட, இவன் எப்படியோ மாறி விட்டான், இவனுடைய தொழில் எப்படி வேகமாக உயர்ந்து கொண்டிருக்கிறது என்று ஆச்சரியப்படுவார்கள். என் தங்கமே, இந்த வீணை உனக்கு ஒரு சின்னமாக இருக்கும். நீ அதை பார்ப்பது மட்டுமே உன் உள்ளத்தில் எழுச்சியை உருவாக்கும். அறிவு வளர்ச்சி, உழைப்பின் பலன், உன் முயற்சியில் வெற்றி, இவை எல்லாம் உனக்கு தானாக வந்து சேரும். உன் தொழில் வளர்ச்சி அடையும் போது பணம் மட்டும் வராது, மக்கள் உன்னை மதிக்கும் அன்பும் உன்னுடைய பெயர் பிரபலமாகும் புகழும் வரும். என் தங்க பிள்ளையே, நீ இதுவரை உன் தொழிலில் எதிர்நோக்கிய சிக்கல்கள் எவ்வளவோ உண்டாக இருக்கலாம். சில நேரங்களில் உன் திட்டங்கள் நடக்கவில்லை, சில சமயம் நிதி பற்றாக்குறை உன்னை தாழ்வு மனப்பான்மையில் தள்ளியது. சிலர் உன் வளர்ச்சியை தடுக்க முயன்றார்கள். ஆனால் சரஸ்வதி தேவி அனுப்பிய வெள்ளி வீணை உன் வீட்டில் இருக்கும்போது அந்த சக்தி அனைத்தையும் முறியடித்து உனக்கு ஒரு புதிய பாதையை திறக்கும். அந்த பாதை அறிவால் நிரம்பியிருக்கும். உனக்கு வாய்ப்புகள் எங்கிருந்தும் வந்து சேரும். என் தங்கமே, உன் தொழிலில் உயர்ச்சி அடைய வேண்டும் என்ற உன் ஆசையை நான் கேட்டு கொண்டிருக்கிறேன். நீ உன் மனதில் தோன்றும் சந்தேகங்களை விட்டுவிடு. இந்த வெள்ளி வீணை உன்னிடம் வந்தவுடன் உன் சிந்தனைகளில் ஒரு புதுமை, உன் குரலில் ஒரு தன்னம்பிக்கை, உன் செயல்களில் ஒரு உறுதி தோன்றும். நீ புது யோசனைகளை எளிதாக உருவாக்குவாய். மக்கள் உன்னை பின்பற்றுவார்கள். உன் முயற்சிகளை நிறைவேற்றுவதற்கான மனிதர்கள் தானாக உன் அருகே வருவார்கள். என் தங்க பிள்ளையே, உன் தொழிலில் வளம் பெருகும் போது உன் வீட்டில் வளமும் பெருகும். உன் குடும்பம் மகிழ்ச்சியடையும். நீ உன் கனவுகளை நிறைவேற்றுவதில் மட்டும் அல்லாமல் உன்னை நம்பியிருக்கும் அன்புக்குரியவர்களுக்கும் பெருமையாக இருப்பாய். இந்த வீடு சரஸ்வதி தேவியின் அருள் பெற்ற வீடு என்று மக்கள் சொல்வார்கள். உன் வீட்டின் வாசல் வழியாக வரும் ஒவ்வொரு வாடிக்கையாளர், ஒவ்வொரு நண்பர், ஒவ்வொரு உதவியாளரும் அந்த வீணையின் புனித ஆற்றலை உணர்வார்கள்.
என் தங்கமே, உன் தொழில் வளர்ச்சிக்கு தடையாக இருந்த கர்மங்கள் கூட கரைந்துவிடும். நீ உன் உழைப்பின் பலனை முழுமையாக அனுபவிக்கப் போகிறாய். இனிமேல் உனக்கு சோர்வு இருக்காது. உன் மனதில் நான் முடியுமா என்ற கேள்வி வராது. நான் முடிப்பேன், நான் வெல்வேன் என்ற உறுதியுடன் நீ நடப்பாய். அந்த வெற்றி உனக்கு மட்டும் அல்ல, உன் குடும்பத்திற்கும் உன்னை நம்பியிருக்கும் அனைவருக்கும் மகிழ்ச்சி தரும். என் தங்க பிள்ளையே, உன் தொழில் வளர்ச்சி பெறும் போது உன் பெயர் பெரிய இடங்களில் ஒலிக்கும். மக்கள் உன்னை மதிக்கும் இடங்களில் அழைப்பார்கள். உன் திறமையை மற்றவர்கள் பாராட்டுவார்கள். உன் தொழில் செல்வத்தை மட்டுமல்ல, புகழையும் உனக்கு தரும். நீ இனிமேல் சின்ன சின்ன பிரச்சினைகளுக்காக கவலைப்பட வேண்டியதில்லை. உன் வாழ்க்கை ஒரு புதிய திசையில் செல்லப் போகிறது. உன் தொழில் வளர்ச்சி பெறும் போது உன் குடும்பமும் அந்த மகிழ்ச்சியில் மலரப் போகிறது. உன் வீட்டில் சிரிப்பு ஒலி நிறைந்திருக்கும். உன் இதயம் நிம்மதியில் இருக்கும். என் தங்கமே, உனக்கு இன்னொரு ரகசியம் சொல்கிறேன். இந்த வெள்ளி வீணையின் சக்தியை நீ உணர்வதற்கு தினமும் காலை எழுந்தவுடன் உன் இதயத்தில் ஒரு நன்றி சொல்ல வேண்டும். சரஸ்வதி தேவியே, உன் அருளால் என் தொழில் வளர்ச்சி அடைகிறது என்று மனதில் சொல்லும் போது அந்த அருள் பத்து மடங்கு அதிகமாக உன்னிடம் வரும். நீ உன் தொழிலை நடத்தும் போது உன் செயல்களில் உண்மை, உன் வார்த்தைகளில் அன்பு, உன் எண்ணங்களில் தூய்மை இருந்தால் அந்த வீணையின் புனித சக்தி உன்னை எல்லா இடங்களிலும் உயர்த்தும். என் தங்க பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நீ விரும்பிய உயரம் இனி தூரத்தில் இல்லை. சரஸ்வதி தேவி அனுப்பிய இந்த வெள்ளி வீணை உனக்கு அறிவு, திறமை, நுணுக்கம், புகழ், வளம் ஆகிய அனைத்தையும் தரும். நீ உன் உழைப்பில் நம்பிக்கை வைத்திருக்க வேண்டும். நான் உன்னோடு இருக்கிறேன். இந்த வெள்ளி வீணையின் புனித ஆற்றல் உன்னை எந்த இடத்திலும் தோற்க விடாது. உன் தொழில் வளர்ச்சி பெறும் போது உன் மனமும் உயர்ந்து நிற்கும். உன் வாழ்வில் சந்தோஷம், அமைதி, வளம் பெருகும். உன் பெயர் ஒரு நல்ல அடையாளமாக மாறும். உன்னை பார்த்து மற்றவர்கள் தங்கள் வாழ்க்கையில் முன்னேற வல்லமையை பெறுவார்கள். என் தங்கமே, நீ நினைத்தால் போதும், அந்த வெள்ளி வீணையின் புனித சக்தி உன் உள்ளத்தில் வெளிப்படும். உன் தொழில் வளர்ச்சி பெறும் பாதையில் எந்த தடையும் நிற்காது. உன் உழைப்புக்கு உரிய பலனை நீ முழுமையாக அனுபவிப்பாய். உன் வாழ்க்கை அறிவு, வளம், புகழ், சந்தோஷம் ஆகியவற்றால் நிரம்பி மலரும். என் தங்க பிள்ளையே, இனி உன் வாழ்க்கையில் தோல்வி என்ற சொல் இடம் பெறாது. வெற்றி, வளம், புகழ், சந்தோஷம் இவை அனைத்தும் உன்னை பின்தொடரும். நீ எடுக்கும் ஒவ்வொரு அடியும் உன்னை மேலே கொண்டு செல்லும். உன் தொழில் உனக்கு மட்டுமல்ல, உன்னை நம்பும் அனைவருக்கும் வளம் தரும். என் தங்கமே, உன் மனதில் இன்னும் ஏதேனும் சந்தேகம் இருந்தால் அதை விட்டுவிடு. உன் வாழ்க்கையின் புது காலை வந்து விட்டது. சரஸ்வதி தேவி அனுப்பிய இந்த வெள்ளி வீணை உன் வீட்டில் வைக்கப்பட்ட நாளில் இருந்து உன் வாழ்க்கையில் அற்புதங்கள் தொடர்ச்சியாக நிகழும்.
நீ மகிழ்ச்சியுடன் வாழ்வாய். உன் தொழில் வளர்ச்சி அடைந்து உன் பெயர் உலகம் முழுவதும் ஒலிக்கும். என் தங்க பிள்ளையே, என் தங்கமே, சரஸ்வதி தேவி அனுப்பிய வெள்ளி வீணை உன் வீட்டில் வைக்கப்பட்டால் உன் தொழில் வளரும் என்று சொன்னேன் அல்லவா? அது ஒரு சின்னம் மட்டுமல்ல, அது ஒரு சக்தி. அந்த சக்தி உன் வீட்டை மட்டுமல்ல, உன் மனதையும் உன் சிந்தனைகளையும் உன் கனவுகளையும் மாற்றும். உன் மனதில் இருந்த தடைகள், உன்னை பின்தள்ளிய நம்பிக்கையின்மை, உன் முயற்சியை மதிக்காதவர்களின் பார்வை, இவை அனைத்தையும் அந்த வீணையின் ஒளி தகர்க்கும். நீ உன் வாழ்க்கையின் புது பாதையில் தன்னம்பிக்கையுடன் நடப்பாய். என் தங்க பிள்ளையே, உன் தொழிலில் இன்று வரை எத்தனை தடைகள் வந்தாலும் நீ மனதில் எப்போதும் ஒரு நாள் நான் முன்னேறுவேன் என்று நினைத்திருந்தாய். அந்த ஒரு நாள் இனி தூரத்தில் இல்லை. அந்த நாள் இன்று வந்துவிட்டது. வெள்ளி வீணை உன் வீட்டில் இருப்பதால் உன் தொழில் வளர்ச்சி அடைய தேவையான அறிவு உனக்குள் பாயும். நீ எடுக்கும் முடிவுகள் சரியாக இருக்கும். நீ செய்வது எந்த பணியும் வெற்றி பெறும். உன் உழைப்பில் தெய்வீக அருள் கலந்து உன் வாழ்க்கையை பிரகாசமாக்கும். உன் தொழில் வளர்ச்சிக்கு தேவையான வாய்ப்புகள், மனிதர்கள், ஆதரவு இவை அனைத்தும் தானாக உன்னிடம் வந்து சேரும். நீ யாரிடமும் கேட்க வேண்டியதில்லை. மக்கள் தாமாகவே உன்னிடம் வந்து உன் தொழிலை வளர்க்க துணை நிற்பார்கள். உன் தொழில் வாடிக்கையாளர்களை ஈர்க்கும், உன் திறமையை பாராட்டும், உன் பெயரை உயர்த்தும். என் தங்க பிள்ளையே, உனது தொழில் இப்போது ஓர் ஒளிமயமான பயணமாக மாறப்போகிறது. நீ நினைத்தாய், என்னிடம் போதுமான அறிவு இருக்கிறதா? எனக்கு நிதி உதவி கிடைக்குமா? என் முயற்சி வெற்றியடையுமா என்று. அந்த கேள்விகள் இனி உன் மனதில் வராது. வெள்ளி வீணையின் அருள் உனக்குள் நிரம்பியிருக்கும். நீ எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியும் தன்னம்பிக்கையுடன் இருக்கும். உன் வாயிலிருந்து வரும் ஒவ்வொரு வார்த்தையும் மக்களுக்கு நம்பிக்கை தரும். உன் செயல்கள் உன்னை பின்பற்றும் மனிதர்களுக்கு ஒரு உதாரணமாக இருக்கும். என் தங்க பிள்ளையே, உன் தொழில் வளரும் போது உன் குடும்பமும் சந்தோஷத்தில் மலரும். உன் குழந்தைகளின் எதிர்காலம் பிரகாசிக்கும். உன் துணைவியின் முகத்தில் சிரிப்பு மலரும். உன் பெற்றோர் உன்னை பார்த்து பெருமைப்படுவார்கள். எங்கள் பிள்ளை இப்படி உயர்ந்தான் என்று அவர்கள் மகிழ்ச்சியடைவார்கள். உன் வீட்டில் சுமந்திருந்த பொருளாதார சுமைகள் எல்லாம் கரைந்து போய் அமைதி நிலைக்கும். உன் தொழிலில் முன்னேற்றம் அடையும் போது உன் வீட்டிலும் வளம் பெருகும். நீ செய்யும் ஒவ்வொரு முயற்சியும் இரட்டிப்பு பலன் தரும். நீ உன் உழைப்பில் ஈடுபடும் போது நேரம் உனக்கு சாதகமாக மாறும். நீ சந்திக்கும் ஒவ்வொரு மனிதரும் உன் வளர்ச்சிக்கு துணை புரிவார்கள். உன் தொழிலின் பெயர் உயர்ந்து உன்னை மற்றவர்கள் மதிப்பார்கள். என் தங்கமே, உன் தொழிலில் நீ வெற்றி பெறும் போது உன் மனமும் வளர்ச்சி அடையும்.
நீ சின்ன சின்ன விஷயங்களுக்காக கவலைப்பட மாட்டாய். உன் மனம் தெளிவாகவும் அமைதியாகவும் இருக்கும். உன் சிந்தனைகள் உன்னை வெற்றியின் பாதைக்கு அழைத்துச் செல்லும். உன் வாழ்வில் சந்தோஷம் நிலைத்திருக்கும். வெள்ளி வீணையின் புனித சக்தி உன் குரலை இனிமையாக்கும். நீ பேசும்போது மக்கள் உன்னை கேட்க விரும்புவார்கள். உன் சிந்தனைகளில் புதுமை தோன்றும். நீ புது யோசனைகளை உருவாக்குவாய். அவை உன் தொழிலில் வெற்றியை மட்டும் தராது, உன்னை பின்பற்றும் பலருக்கும் வழிகாட்டும். உன் தொழில் மட்டும் அல்ல, உன் சமூக நிலையும் உயர்ந்து நிற்கும். என் தங்க பிள்ளையே, உன் தொழிலில் உயர்வு அடைய வேண்டும் என்ற உன் கனவுகள் அனைத்தும் நிஜமாகும். நீ உன் வாழ்க்கையை அன்புடன் நடத்தும் போது அந்த வீணையின் புனித ஆற்றல் உன்னை எப்போதும் காக்கும். உன் முயற்சியில் தடைகள் வந்தாலும் அவை உடனே நீங்கிவிடும். உன் வாழ்வில் வெற்றி நிலைத்திருக்கும். நீ தினமும் அந்த வெள்ளி வீணையை மனதில் நினைத்து, சரஸ்வதி தேவியே, உன் அருள் எனக்கு வேண்டும் என்று சொன்னாலே போதும். அந்த வார்த்தைகள் உன் தொழிலில் பத்து மடங்கு பலனை கொடுக்கும். உன் மனம் அமைதியாக இருக்கும். உன் முயற்சி வெற்றி பெறும். உன் வாழ்வில் சந்தோஷம் பெருகும். என் தங்க பிள்ளையே, இனி உன் வாழ்க்கையில் குறைபாடு இருக்காது. உன் தொழில் வளர்ச்சி அடைந்து உன் பெயர் எல்லா இடங்களிலும் ஒலிக்கும். உன் வாழ்க்கை அறிவு, செல்வம், புகழ், சந்தோஷம் ஆகியவற்றால் நிரம்பி மலரும். உன் மனதில் நம்பிக்கை, உறுதி, மகிழ்ச்சி நிலைத்திருக்கும். உன் தொழில் வளர்ச்சி பெறும் போது நீ உன்னை மட்டுமல்ல, உன் குடும்பத்தையும் உன் சமூகத்தையும் உயர்த்துவாய். உன் முயற்சியில் பிறரும் நன்மை காண்பார்கள். உன் வாழ்வின் அர்த்தம் பெரிதாகும். உன் பெயர் ஒரு நல்ல அடையாளமாக மாறும். என் தங்கமே, உன் வாழ்க்கை இனி ஒரு புது பக்கத்தை திறக்கப் போகிறது. அந்த பக்கம் அறிவால், செல்வத்தால், சந்தோஷத்தால், வளத்தால் நிரம்பியிருக்கும். உன் கனவுகள் அனைத்தும் நிஜமாகும். உன் வாழ்வு மகிழ்ச்சியுடனும் நிம்மதியுடனும் இருக்கும். சரஸ்வதி தேவி அனுப்பிய வெள்ளி வீணை உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு அடியையும் பிரகாசமாக்கும். நான் உன்னோடு இருப்பதால் நீ எந்த இடத்திலும் தோற்க மாட்டாய். நீ எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் உன்னை வெற்றியின் பாதையில் அழைத்துச் செல்லும். உன் உழைப்பின் பலனை நீ முழுமையாக அனுபவிப்பாய். உன் தொழில் வளர்ச்சி அடைந்து உன் குடும்பம் வளம் பெருகும். உன் பெயர் உலகம் முழுவதும் ஒலிக்கும். என் தங்க பிள்ளையே, உன் தொழில் வளர்ச்சி அடைய வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நீ இனி பின்தங்க மாட்டாய். உன் வாழ்வில் சந்தோஷம் பெருகும். உன் மனம் மகிழ்ச்சியால் நிரம்பும். உன் தொழில் உன்னை உயர்த்தி உன் வாழ்வை ஒளிமயமாக்கும்.